ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ப்ரான் ப்ரான் வந்து இது வந்து காய வச்சு வச்சதுங்க. அது ஆக்சுவலி இது வந்து நூறு கிராம் பார்த்திங்கன்னா எண்பது ரூபா. ஸோ இது வந்து ப்ரான் வந்து காய வச்சு பதப்படுத்தி வச்சுருக்காங்க. அதுதான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ இதை நான் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாமா? இஞ்சி பூண்டு, ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஜீரகம், சோம்பு. ஸோ இந்த ப்ரான் பார்த்திங்கன்னா நூறு கிராம். இப்போ என்ன பண்ணுறேன்னா, இது எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ப்ரான் தொக்கு செய்யறதுக்கு வந்து நாம் பேன் வச்சாச்சு. ஸோ ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து வெடிச்சிடுச்சு. இந்த டைமில் வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சுங்க. ஸோ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம், சோம்பு, ஜீரகம். ஸோ அந்த விழுது வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சை வாசனை போகணுங்க. அந்தளவுக்கு வதக்கினா போதுமானது. ஸோ என்னோடய சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஸோ நம்ம வந்து நல்லெண்ணெயில் செய்கிறச்ச பார்த்திங்கன்னா அந்த அரோமா வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நாம் ப்ரான் வந்து கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ சேர்த்துக்கலாம். இந்த ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு பதப்படுத்தி வச்சதுங்க. ஸோ இது மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம மசாலா வந்து மஞ்சத்தூள், மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி இதாங்க சேர்க்க போகிறோம். ஸோ நான் தேவையான அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது மிளகாய் பொடி, மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. மஞ்சள் பொடி இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இப்போ வந்து ப்ரான் வந்து வேகணும் இல்லையா, இப்போ அதுக்கு வந்து நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது ப்ரான் வேகிறதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்தாச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இப்போது இந்த தொக்குக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து ப்ரான் வந்து நல்லா வேகட்டுங்க. வேகட்டும், நம்ம பார்க்கலாம். ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உயிரோடு வாங்கி செய்வோம் இல்லையா. ஸோ உயிரோடு வாங்கி செய்கிற தொக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கக்கூடாதுங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு பதப்படுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து நாம் நல்லா வேக வச்சதை நல்லா அந்த நம்ம போட்ட மசாலாஸ் எல்லாமே அந்த ப்ரான்குள்ளே இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து நான் வேக வச்சிட்ருக்கேன். நான் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. ஸோ இன்னும் கொஞ்சம் கூட நமக்கு தொக்கு ஸ்டேஜுக்கு வரட்டும். ஸ்டவ் வந்து நான் சிம்மில் வச்சுட்டேங்க. பாருங்கள், ஒரு சூப்பரான ப்ரான் தொக்கு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி வந்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தேங்க. ஸோ அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் friends and fame friends and ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறந்துடாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.